அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி கவலை வேண்டாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சூப்பர் குட் நியூஸ் சொன்ன தமிழக அரசு. இனி ரேஷன் கடையில் என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள், இனி ரேஷன் கடையில் என்னென்ன புதிய பொருட்கள் அறிமுகம் செய்ய போறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய தகவல்கள், முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக 2.23 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் 1 கிலோ துவரம்பருப்பு 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் மானிய விலையில் வழங்கப்பட்டு வராங்க. பொது விநியோக திட்டத்தின் கீழ் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே இலவசமாகவும் விலை மலிவாகவும் வழங்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உரிமை தொகை போன்ற நிதி உதவிகளும் அரசு தரப்பில் வழங்கப்பட்டு வராங்க. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து மக்களுக்கு மட்டுமே இந்த உதவி கிடைக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களில் பாமாயில் மட்டும்தான் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்பட்டு வராங்க. இப்போ தமிழக அரசின் சார்பாக ஆகஸ்ட் மாதம், அதாவது இந்த மாதம் முதல் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்பட உள்ளதாக மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக இந்த திட்டம் வந்து சேலம் மாவட்டம் ஸ்ரீரங்கபாளையம் பகுதியில் இந்த ரேஷன் கடைகளில் இந்த பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் அது முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் தொடங்கி வைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும். குறிப்பாக அனைத்து எடைகளும் கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே எடை குறைவாக இருக்கு அப்படின்னு மக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்போது இந்த திட்டம் அமுல்படுத்த உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. மொத்தம் 234 தொகுதியில் முதல் கட்டமாக ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு ஒரு ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டு மக்களிடம் வரவேற்பு பெற்றவுடன் அனைத்து தொகுதியிலும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போன மாதம் ஜூலை மாதங்களில் தோரம்பருப்பு, பாமாயில் வாங்காத குடும்ப அட்டைதாரர்கள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முதல் பெற்றுக்கொள்ளும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் புதிய ரேஷன் கார்டு விநியோகம் செய்யப்படும் திட்டம் இந்த மாதம் முதல் அனைவருக்கும் ரேஷன் அட்டை வழங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கூடுதலான பெண்களுக்கு விநியோகம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.